தமிழக பட்ஜெட் வந்து எப்பவும் போல அவர்களுடைய வெற்று விளம்பரத்திற்காக நிறைய இருக்கிறத தான் பாக்குறோங்க. ஏன்னா தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. 80% பேர் சுதந்திரமாக நிரபராதியாக இங்க சுற்றி திரிகிறார்கள். அப்ப எப்படி வந்து குழந்தைகளுக்கு எதிரான, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும்? நீங்க சட்டமன்றத்துல புதிய சட்டங்கள் அமெண்ட்மெண்ட் எல்லாம் வாசிச்சாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு. அது எங்க தண்டனைக்கு போனாதானங்க அந்த தண்டனை கொடுக்க முடியும். தப்பு செய்த குற்றவாளிகள் தான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிடுறாங்கல்ல. இல்லைங்க, வியூக வகுப்பாளர்லாம் வந்துங்க மக்களை நேசிக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் தேவைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் எடுத்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அரசியல்ல களம் அவர்களுக்கு தெரியவில்லை அப்படிங்கிறது தான். கூட்டணி அப்படிங்கிற இடத்துல நான் விஜய் அவர்களுடைய கட்சியை குறித்து நான் எந்த இடத்துலயுமே விமர்சனம் செய்யலைங்க. ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து மார்ச் 16 2025. இதே நாள்ல, அதாவது மார்ச் 16 2019 அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தொடங்கப்பட்டது. அந்த நாள்ல வந்து எவ்வளவு தூரம் மக்களுக்காக பணியாற்றணும்னு என்னுடைய மனதில் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு அதிகமாக இந்த 6 ஆண்டுகள் கழித்து என்னுடைய எண்ண ஓட்டத்தில் இருக்கு. என்னுடைய கட்சி பணிக்கு மிகவும் உதவியாக நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இன்னைக்கு வந்து இவ்வளவு பேரு நமக்காக ஆதரவு கொடுக்க இருக்காங்கிறதே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு சாமானியரால் தொடங்கப்பட்ட கட்சி. சாமானியர்னா எந்த பின்புலமும் இல்லாம, சாதிய அடையாளத்தையும் பயன்படுத்தாம, எந்த சாதி, மதம், இனம், மொழி அப்படிங்கிற பிரிவினைவாதத்தை நான் அடையாளமா எடுத்துக்கல, ஆயுதமா எடுத்துக்கல. இன்றைய அரசியல் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே எப்படி வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்டு அரசியல் பண்ணலான்னு தான் பாக்குறாங்க. ஆனா நாங்க வந்து நல்ல கொள்கைகளாலும் இஷ்யூ பேஸ்டுன்னு சொல்லுவாங்க, மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல வேண்டும்ங்கிறத தான் நான் உறுதியா எடுத்திருந்தேன். அதன் அடிப்படையில தொடர்ச்சியாக தமிழகத்துல நடக்கக்கூடிய பல ஊழல்களையும், டாஸ்மாக்ல நடக்கக்கூடிய ஊழல்களையும் தட்டி கேட்டதோட மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு போட்டு அதன் மூலமாக தீர்ப்பு வாங்கி இந்த ஊழலை எப்படியாவது நீங்க அரசு வந்து கண்டிக்கணும்னு சொல்லி நான் முறையிட்டேன். இன்றைக்குதான் அது வந்து அமலாக்கத்துறையினால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னதாகவே நாங்க எல்லாவற்றையுமே முறையிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம துறை வாரியாக எல்லா துறைகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நாங்க பேசுறோம். குறிப்பாக பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதற்கு அரசு வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்தலை. ஏன்னா குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான குற்றங்கள் குறையும். அது இல்லாம இன்னைக்கு குற்றங்கள் தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அதையும் தொடர்ச்சியாக நாங்க வன்மையாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் மட்டும் இல்லாம அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வோட நாங்க ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல இருக்கிறோம், எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் எதிர்காலத்துல மிகப்பெரிய அளவுல நம்முடைய கட்சியுடைய செயல்பாடுகள் அதிகமாகி தமிழகம் முழுவதும் சிறப்பாக செயல்படுவோம் அப்படிங்கறத இந்த நாள்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அதாவது உறுப்பினர்கள் அப்படிங்கிறவங்க மாவட்டம் முழுவதும் முறையானபடி எண்ணிக்கையில இப்பதாங்க நாங்க தொடங்கியிருக்கோம். நாங்க தொடங்கி நடந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது கொரோனா காலகட்டம் வந்தது. கொரோனா காலகட்டத்துல உறுப்பினர்கள் நிறைய பேர் சேர்ந்திருந்தாங்க. இப்ப எண்ணிக்கை கரெக்டா சொல்லணும்னா ஒரு மாதம் டைம் கொடுங்க, எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிட்டு கரெக்டா சொல்லுங்க. தமிழக பட்ஜெட் வந்து எப்பவும் போல அவர்களுடைய வெற்று விளம்பரத்திற்காக நிறைய இருக்கிறத தான் பாக்குறோங்க. ஏன்னா சென்ற முறை பட்ஜெட்ல சொன்னதே நிறைய நடத்தல. இப்ப பட்ஜெட் அப்படிங்கறதுல ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது போல பெட்ரோல் டீசல் மானியம் அது குறித்தோ அல்லது பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்தோ கல்வி கடனை தள்ளுபடி செய்திருக்க வேண்டும். கல்வி கடனை மாணவர்களுக்கு தள்ளுபடி செய்திருக்க வேண்டும். நீங்க கடன் கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்களே தவிர கடனை தள்ளுபடி செய்யறோம்னு சொல்லல. எல்லா இடத்துலயுமே ஒரு அட்ராக்ஷன் மட்டும் இருக்கணுங்கிற அளவுக்கு தான் அந்த பட்ஜெட் இருக்கே தவிர ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயனளிக்கும் வகையில இன்னும் நிறைய விஷயத்த சேர்க்கலாம், சேர்க்கல அப்படிங்கிறத நாங்க குறிப்பிடுகிறோம். அரசு ஊழியர்களும் வேதனையில இருக்காங்க, எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அரசு ஊழியர்கள் இந்த தற்காலிக பணியாளர்கள்லாம் என்னன்னா இவர்களுடைய பொய் வாக்குறுதிகளை முழுமையுமாக நம்பி ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டது மட்டும் இல்ல, களத்துல இறங்கி அவங்க ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக வேலை பார்த்தன்னு வேற சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு இருந்தவர்களை ஏமாற்றியுள்ளது அப்படிங்கறதுதான். பட்ஜெட்லயும் அவர்களுக்கான எதுவுமே இல்லைங்கிறத அவர்களே சொல்றாங்க. பெரிய போராட்டத்தை எல்லாம் முன்னெடுக்க போறோம்னு சொல்லும் போது நாம அவங்க ஆக்கப்பூர்வமாக பட்ஜெட்ல எதுவும் இல்லைங்கிறத நம்ம அதுதாங்க. அதாவது இன்னைக்கு போக்சோ நீதிமன்றங்கள்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த சிறப்பு நீதிமன்றங்கள்ல எத்தனை சதவீத வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குன்னு பார்க்கணும். நிலுவையில இருக்கிற வழக்குகள்ல தீர்ப்பு கொடுக்கறாங்கல்ல, தீர்ப்பு கொடுக்கப்படுகிற வழக்குகள்ல எத்தனை வழக்குகள்ல குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் தப்பிச்சிருக்காங்க, இந்த அளவு தாங்க குற்றங்கள் நடைபெறாம தடுக்க உதவும். கிட்டத்தட்ட வந்து 21ல இருந்து நான் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது 9000 வழக்குகள் பெண்டிங்ல இருந்துச்சுன்னா இருந்திருக்கு. அதுல அவங்க கடைசியில கொண்டுட்டு வந்து தீர்ப்பு சொல்றதே பாத்தீங்கன்னா ஒரு 20% வழக்குகள் கூட வரல. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதுல 20% குற்றவாளிகள் தான் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. 80% பேர் சுதந்திரமாக நிரபராதியாக இங்க சுற்றி திரிகிறார்கள். அப்ப எப்படி வந்து குழந்தைகளுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை காலதாமதம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். அப்பதான் ஒரு பயம் வரும் அடுத்து குற்றம் செய்யறவங்களுக்கு. ஒரு குற்றவாளியை பார்த்துட்டு இன்னொரு குற்றவாளி அவனே அந்த தப்பு செஞ்சான், அவன் நல்லாதான் இருக்கான், நாம அந்த தப்பை செய்யலாங்கிறத தூண்டக்கூடாதுல்ல அரசு. அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் எல்லா இடங்களிலுமே குறிப்பிடுறேன். நீங்க விரைவு நீதிமன்றங்கள் மூலமாக சீக்கிரமா தீர்ப்பு கொடுங்க. தடை அறிவியல்ல இவன் தான் குற்றவாளிங்கிறது தெரிந்தால் கூட இங்க குற்றங்களுக்கு தண்டனை வழங்கப்படுறது, அதற்கு கூட காலதாமதம். நீங்க சட்டமன்றத்துல புதிய சட்டங்கள் அமெண்ட்மெண்ட் எல்லாம் வாசிச்சாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு. அது எங்க தண்டனைக்கு போனாதானங்க அந்த தண்டனை கொடுக்க முடியும். அதற்கு இடையிலேயே விசாரணை இருக்கு, குற்றப்பத்திரிகை தயார் செய்யணும். இதெல்லாம் இருக்கும்போது இந்த இடத்திலேயே அவன் குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி அது சட்டத்துல உள்ள ஓட்டைகளை எல்லாம் பயன்படுத்தி அவன் வெளியில வந்துடுறானே, அப்புறம் எப்படி தண்டனைக்கு போறது? தண்டனைக்கு போனாதானே கடுமையான தண்டனை கிடைக்கும். நான் என்ன கேட்கிறேன், அரசாங்கம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த 80% பேர் நிரபராதின்னு தப்பிச்சு போனாங்கல்ல, அவர்களுடைய சொந்த முயற்சியில சொந்த இன்ஃபுளுயன்ஸ்ல சொந்த பணத்தை செலவு பண்ணி தப்பு செய்த குற்றவாளிகள் தான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தப்பிச்சுடுறாங்கல்ல, அவர்கள் மேல மறுபடியும் அரசு, தமிழக அரசு தானாக முன்வந்து எப்படி இவங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு மேல்முறையீடுக்கு செல்ல வேண்டும். அப்படி மேல்முறையீட்டுக்கு போனாதான் குற்றவாளிகளுக்கு பயம் வரும். அரசு தானா நம்மளை விடாது, நம்ம இந்த குற்றம் செய்தால் நிச்சயமாக இந்த ஆட்சியில நம்மளால இங்க இருக்க முடியாது, நாம் தண்டனைக்கு தான் உள்ளாக்கப்படுவோங்கிற ஒரு பயம் வரும். அந்த பயமே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில வந்து நம்ம கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது இல்ல, அதை சிபிஐ விசாரணைக்கு போகணும்னு சொல்லும் போது அதற்கு மேல்முறையீடு போறாங்க. தமிழக அரசு என்ன பண்ணுது, அதற்கு மேல்முறையீடு போறாங்க, சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்ததுக்கும் மேல்முறையீடு போறாங்க, சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி. இப்ப இவர்கள் குற்றங்கள் செய்தவர்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் மேல்முறையீடு போக முடியுது. ஆனா குற்றவாளிகள் இங்க நிரபராதிகளாக தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கே, ஏன் அவர்களுக்கு நீங்க மேல்முறையீடு போகக்கூடாது? இதுதாங்க காரணம். ஏன்னா நம்ம காரணத்தை தெரியாம போராடுகிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. காரணம் இதுதான். 80% பேர் இப்ப சென்ற ஆண்டு வரைக்கும் 25% பேர் தான் குற்றவாளிகள். தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகள்ல 25% பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் 75% பேர் நிரபராதின்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த 75% பேர்ல உறுதியாக 70% பேர் குற்றவாளி தான். வேணா 5% குற்றவாளியா இல்லாம இருக்கலாம். நான் சொல்றது சரிதானே? எல்லார் வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, உங்க வீட்லயும் இருக்காங்க, எங்க வீட்லயும் இருக்காங்க, எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைங்க இருக்காங்க. அவர்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில நாம இருக்கோம். அவர்களை காப்பாற்றணும்னா அரசு நான் கூறிய கருத்துக்களை ஒரு கோரிக்கையாச்சும் ஏத்துக்குங்க, மேல்முறையீடுக்கு தானாக முன் வந்து போங்கன்னு சொல்றேன். இல்லைங்க, வியூக வகுப்பாளர்லாம் வந்துங்க மக்களை நேசிக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் தேவைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மக்களை நாங்க களத்துல இறங்கி சந்திக்க போறோம். இன்றைக்கு வந்து நம்ம கூட வந்திருக்க எல்லாருமே களத்துல இறங்கி பணியாற்றுவதற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த சுயநலமும் இல்லாம, எந்த சுயலாபத்திற்காகவும் இல்லாம நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யணுங்கிற எண்ணத்தோட வந்திருக்காங்க. இதே போன்று எல்லா மாவட்டங்கள்லயுமே இருக்காங்க. அந்தந்த மாவட்டங்கள்ல மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் வேலை செய்யும் போது அவர்கள் மக்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லட்டும், அதற்கான தீர்வை நாங்க எடுத்து வைக்கிறோம். அதுதான் வியூகமாக நாங்க பயன்படுத்துறோம். அது வந்து அரசியல் புரிதல் இல்லாம இருக்காருங்கிறது தான் நான் குறிக்கும். ஏன்னா யாராக இருந்தாலும் எடுத்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அரசியல்ல களம் அவர்களுக்கு தெரியவில்லை அப்படிங்கிறது தான். கூட்டணி அப்படிங்கிற இடத்துல நான் விஜய் அவர்களுடைய கட்சியை குறித்து நான் எந்த இடத்துலயுமே விமர்சனம் செய்யலைங்க. நான் இது வரைக்கும் ஆட்சியிலே வராத கட்சி, எந்த அதிகாரத்துக்கும் வராதவர்களை பற்றி நாம போய் பேசுறதெல்லாம் அது மீனிங்லெஸ். அர்த்தம் இல்லாத அரசியல் நான் செய்ய மாட்டேன். நான் எதிர்த்தது ஒரு இஷ்யூ, இளைஞர்களை பாதிக்கும் வகையில நீங்க இந்த புகைப்பிடிக்கிற காட்சியையோ புகையை வந்து ப்ரொமோட் பண்ற வரி, அதாவது விளம்பரப்படுத்துவது போன்ற வரிகளையோ பாடல்ல இடம்பெறக்கூடாதுங்கிறத தான் நான் விஜய் அவர்களுக்கு எதிராக நான் எடுத்த இஷ்யூ. அது அந்த இஷ்யூவை நானே சரி பண்ணி நானே முறையான நடவடிக்கை எடுத்து அந்த வரிகளை எல்லாம் நீக்கியாச்சு. அதன் பிறகு அவரை வந்து நான் வந்து அவரை ஒரு எதிரியாகவோ அப்படியெல்லாம் நான் பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் விரும்பல. அவரும் எனக்கு ஒரு சகோதரன் தான். அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. நல்லபடியாக அரசியல்ல நேர்மையாக முழு மனதோடு மக்களை நேசித்து யார் செயல்பட்டாலுமே நான் பாராட்டுறதுக்கு தயாரா தாங்க இருக்கேன். ஏன்னா மக்கள் நலன் தான் முக்கியம். அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது மக்களுக்காக செயல்படக்கூடியவங்க யாரா இருந்தாலுமே நான் வந்து அவர்களை பாராட்டுறதுக்கும் அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எங்களுடைய வியூகங்களையும் நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா வியூக வகுப்பாளர்கள் சொல்றதை விட களத்துல மக்கள் படுகிற அவஸ்தையும் பிரச்சனையும் நாளுக்கு நாள் பார்த்துட்டு ஒவ்வொரு துறை வாரியாகவும் பத்திரப்பதிவு துறையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொரு துறையிலுமே ஆர்டிஓ ஆபீஸ் போனா என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு எல்லா இடங்களிலுமே இருக்கிற பிரச்சனைகளை நாங்க எடுத்து சொல்லலாம் தயாரா இருக்கோம். அது யார் எடுத்தாலும் எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தாங்க. அதனால நிச்சயமாங்க உறுப்பினர் சேர்க்கை தொடர்பா தாங்க நாங்க முக்கியமா எடுக்கிறோம். ஏன்னா கட்டமைப்பு மிக முக்கியம். ஒரு கட்சி அரசியல் கட்சினாவே கட்டமைப்பு முக்கியம். இந்த ஆண்டு தமிழகம் முழுவதும் எங்களுடைய கட்டமைப்பை கட்டுவதற்கான வேலைகளை தான் செய்ய போறோம். அதை தான் தீவிரப்படுத்துறோம். உறுப்பினர் சேர்க்கை மற்றும் நிர்வாகிகளை நாங்க அதிகப்படுத்த போறோம். ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்கு. ஒரு சாமானியர் கூட அரசியலுக்குள்ள வர முடியும். உங்களுக்கு எந்த பின்புலமும் தேவையில்லை அப்படிங்கறத தான் நாங்க கொள்கையா வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில நிச்சயமாக நிறைய பேர் சேருவதற்கு தயாரா இருக்காங்க. இளைஞர்களும் பெண்களும், சொல்லப்போனா சீனியர் சிட்டிசன், என்னுடைய நிறைய பேச்சுகளையும் நிறைய கருத்துக்களையும் அதிகமாக வரவேற்கக்கூடிய 60 வயதுக்கு மேல உள்ளவர்கள்லாம் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்காங்க. அவர்களால களத்துல வந்து வேலை பார்க்க முடியுதோ இல்லையோ, கண்டிப்பாக உறுப்பினர்களாக அவர்கள் செயல்படலாம் தயாரா இருக்கு. ஒரு மேடை இருக்கு, ஒரு அரசியல் கட்சியோட மேடை இருக்குன்னா வாக்குக்காக, அதாவது சில பேர் வந்து பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 50% பேருக்கு நான் வாய்ப்பு கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறது, அது மாதிரி எல்லாம் அரசியலுக்காக பெண்களை பயன்படுத்துறாங்களே தவிர, ஒரு பொது மேடை, ஒரு பொதுவான மேடை அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னா எல்லா அரசியல் மேடைகளிலுமே பெண்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கு. இல்ல, நான் குறிப்பிடுறது யாரா இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. நான் வெளிப்படையா யாரை பற்றியும் குறை கூறுவதற்கு இந்த நாளையோ இந்த நேரத்தையோ நான் வீணடிக்க விரும்பல. நான் சொல்வது என்னன்னா, பெண்களுக்கு அரசியல் அப்படின்னு வர்ற இடத்துல பெண்களை ஒரு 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 பொருள் மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு தான் எல்லாரும் நினைக்கிறாங்களே தவிர, அவர்களுக்குள்ளேயும் அரசியல் இருக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர்றதுக்கு நாங்க முக்கியமா முயற்சி செய்யறோம். இன்னைக்கு வந்து இல்லத்தரசிகளாக அது அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க விருப்பப்பட்டா நாங்க நினைச்சுக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கோம். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு அரசியல்ல இருக்கிறது உண்மையாகவே நான் சகோதரி அவர்கள் எல்லாம் நான் வந்து பார்த்துருக்கோம். அவங்க விருப்பப்பட்டா வரட்டும், அவங்கள்ட்ட கேளுங்க. இணைந்து செயல்படலாமான்னு அவங்கள்ட்ட கேளுங்க. நாங்க யாரு நல்ல நல்ல நாட்டுக்காக மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அச்சமில்லாதவர்களை நாங்க வரவேற்கிறோம்.